அஸ்ஸலாமு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் டே. அதுக்காக வந்து நானும் வந்து வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே போயிட்டு அங்கே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். இப்போ வாங்க, டீச்சர்ஸ் டேக்கு வந்து என்னென்ன வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ரெண்டு கிலோ கேக்கு வாங்கியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெடி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்காங்கன்னா இந்த கேக்கு. இது வந்து ஹாப்பி பர்த்டேன்ல பாடம். அப்புறம் என்ன, இன்னைக்கு டீச்சர்ஸ் டே இல்லை, ஹாப்பி பர்த்டேக்கு வந்து மியூசிக் பாடம்ல, அது வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் கேக்கு வந்து கட் பண்ணி டீச்சர்ஸ்க்கெலாம் கொடுக்கறதுக்காக ஒரு பேப்பர் பிளேட்டு, டீச்சர்ஸ்க்கெலாம் வந்து கிஃப்ட் கொடுக்கறதுக்காக பேனா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸுக்கு வந்து சாக்லேட் கொடுக்கறதுக்காக சாக்லேட் வாங்கியிருக்காங்க. கேக் வந்து நாம் வந்து அங்கே போயிட்டு கட் பண்ணும் போது பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி. வாங்க இப்போ ஸ்கூலில் போயிட்டு கொண்டாடலாம் ஆசிரியர் தினத்தை. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எட்டரைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸ்கூலே வந்து இன்னும் திறக்கலை. சரின்னு சொல்லிட்டு நம்ம எங்கே சாவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்து மிஸ் எல்லாம் வர்றதுக்குள்ளே டெக்கரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்கோம். இப்போ வாங்க எங்கே சாவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். ஆ சரி சரி, ஒரு வழியாக சாவி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம திறந்துட்டு உள்ளே வந்தாச்சு. இப்போ வாங்க டெக்கரேஷன் பண்ணுற வேலையை பார்க்கலாம். யாருமே இல்லை பாருங்கள், நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பசங்கள்கிட்ட வந்து கேக்கு வச்சு வெட்டுற மாதிரி ஒரு டேபிள் எடுத்துகிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னோம். இதோ எடுத்துகிட்டு வரேன்க்கா, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க வந்து எடுத்து உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நானும் ஒரு ஸ்டூடெண்ட்டாகவே மாறி பசங்க கூட சேர்ந்து நானும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறேன்.
இப்போ எல்லா பலூனையும் ஊதி கட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ டேபிளையும் வந்து கேக்கெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஒரு வீடியோ எடுத்து ஒரு போட்டோ பிடிச்சிக்கோங்க, எனக்கு அனுப்பி விடுங்க. கத்தி இல்லையா, எப்படி வெட்டுவ? கத்தி வந்து கத்தி ஆஃபீஸ்.
எங்கடா கபடி ஏய், நம்ம ஹாப்பி பர்த்டே போடுறோம் இல்லையா, அதே வந்து ஹாப்பி டீச்சர்ஸ் டே. ஏய், போய் தீப்பெட்டி பாரு, உள்ள இருக்கா பாரு. சரி, இருக்கிற இடம் தெரியுமா? ஓடியா, குயிக்கா ஓடியா. ஆ, ஆரம்பி ஆரம்பி.
பாடுங்க.
கை தட்டேடு, கை தட்டேடு. கடைசி யாரு? கடைசி யாரு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஸ்கூலில் படித்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட தம்பி, பெரிய தம்பி, சின்ன தம்பி, நான், அப்புறம் என்னோடய பிள்ளைங்க எல்லாமே வந்து இந்த ஸ்கூலில் தான் படிச்சிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வந்து ஃபேமிலி டாக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்களுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஃபேமிலி ஸ்கூலு. அதனால் வந்து ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக வந்து நான் ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக பார்த்திங்கன்னா நான் வந்து யூடியூப் பார்த்து ஆசிரியர் தினத்தை அன்னைக்கு ஆசிரியரை வாழ்த்துற மாதிரி ஒரு பாடு பாட்டு எடுத்து இன்றைக்கி நான் பாட போகிறேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கபடி போதும். அடுத்து ஆசிரியர்களை பாராட்டும் விதமாக அவர்கள் ஒரு கவிதை பாடல் பாட இருக்கின்றார்கள். அமைதியா என்ன பண்ணணும்? அமைதியா இருந்து கேட்கணும், அது முக்கியம். ஓகேயா? கை பின்னாடி, கை பின்னாடியே இருக்கட்டும். ம்.
தினை மொத்தமும் தந்திடுவார். அவர் தாள் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம். அவர் தாள் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். பாதை காட்டுவார், அவர் குரல் பாலை ஊட்டுவார், தீதை ஓட்டுவார், தமிழ் போதை கூட்டுவார். பாதை காட்டுவார், குரல் பாலை ஊட்டுவார், தீதை ஓட்டுவார், தமிழ் போதை கூட்டுவார். சித்தமும் நித்தமும் வித்தகம் பெற்றிட நெற்றியில் பற்றிடுவார். நம் சொத்தன வித்தன இத்தரை உற்றவர் கற்றன முற்றிடுவார். சித்தமும் நித்தமும் வித்தகம் பெற்றிட நெற்றியில் பற்றிடுவார். நம் சொத்தன வித்தன இத்தரை உற்றவர் கற்றன முற்றிடுவார். அவர் தாள் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம். அவர் தாள் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஒரு சேயாக சீராட்டியே மறுதாயாகி தாலாட்டுவார். ஒரு சேயாக சீராட்டியே மறுதாயாகி தாலாட்டுவார். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பாடின பாட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பாடினது பாட்டை வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை. ஒரு பையன்கிட்ட கொடுத்து எடுக்க சொல்லியிருந்தேன். அவன் பார்த்தீங்கன்னா பாதியிலேருந்து தான் வீடியோ எடுத்திருந்தான், ஃபுல் வீடியோ எடுக்கலை. கேட்டால் வந்து நான் கேமரா ஆன் பண்ணவே இல்லைக்கா, பாதியில் தான் ஆன் ஆகிருக்கு, எனக்கு தெரியல எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டான். பரவாயில்லடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அழகாக டீச்சர்ஸ் டேக்காக வந்து பொக்கே, அதுக்கப்புறம் வந்து நிறைய கிஃப்ட்லாம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க டீச்சர்ஸ்க்காக. நிறைய பிள்ளைங்க கிஃப்ட் பாக்ஸே வாங்கி எடுத்து வந்திருக்காங்க பாருங்கள். செம்மையாக இன்றைக்கி நாங்கள் கொண்டாடணும், செலிப்ரேஷன் பண்ணோம் டீச்சர்ஸ் டேவை. வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ்ஸே வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இப்போ தான் இவ்வளோ கிராண்டாக நாங்கள் டீச்சர்ஸ் டே கொண்டாடினோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து சேர்ந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து கிஃப்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். சாக்லேட்டு அப்புறம் கிஃப்ட்லாம் வந்து வாங்கி பேக்கிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களே வந்து ரெடி பண்ணி சாட்டில் சா பொக்கே மாதிரிலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. செம்மையாக வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்னால் சும்மாவா அப்படிங்கிற மாதிரி நல்லா கெத்தாக பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் டே மட்டும் இல்லாமல் எங்கள் மாஸ்டருக்கு வந்து கல்யாண நாள். அவங்களையும் வந்து வாழ்த்து சொல்லுங்கள். அவங்களும் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். மாஸ்டரோட வெட்டிங் டேக்கு வந்து மாஸ்டர் சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். எங்கள் மாஸ்டருக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
இந்த லெட்டர் பிள்ளைங்க எதுக்காக வச்சிருக்கீங்க? இதெல்லாம் கொடுக்குறது உங்க டீச்சர்ஸ் கொடுக்குறீங்க. லெட்டர் பிள்ளைங்க டீச்சர்ஸ் லெட்டர்
டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கொடுங்க, போங்க.
டேய் டேய் டேய், நீங்களும் சாக்லேட் வாங்கிக்கிறப்பா? சாக்லேட் வரலன்னா
என்னோட டீச்சருக்கும் வந்து நான் வாழ்த்து சொல்லி அவங்களுக்கு கேக்கு ஊட்டி விட்டேன். அவங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கும் ஊட்டி விட்டாங்க. செம்ம ஹாப்பி எனக்கு. ஒரு டீச்சர் வந்து நம்மளுக்கு கேக்கு ஊட்டி விடும் போது மனசுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷம், எனக்கு அளவே இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய். குறும்பு செய்யும் குழந்தையாக நாங்கள், அதை திருத்தும் தாயாக நீங்கள். கடினப்பட்டு உழைக்கும் இயந்திரம் போன்று நாங்கள், அதை உருவாக்கிய அறிஞர்கள் நீங்கள். கருவறையில் இருக்கும் சிலையாக நாங்கள், அதை செதுக்கிய சிற்பியாக நீங்கள். அழகிய பூக்களாக நாங்கள், அதை மலர்ந்து மனம் வீச செய்த மாண்பாளர்கள் நீங்கள். சேட்டைகளின் உச்சமாக நாங்கள், அதை கண்டிக்கும் தந்தையாக நீங்கள். யார் இந்த நீங்கள்? அதுதான் நம் ஆசிரியர்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு என்ன நாள்?
இன்று ஆசிரியர் தினம்.
படித்த வாத்தியார் வேணாம் சார், தினம் தினம் படிக்கிற வாத்தியார் தான் சார் வேணும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு.